மனிதர்களின் பிறவிப்பிணையைப் போக்கி பேரின்பப் பெருவாழ்வை அருளவுமே திருக்காஞ்சி எனும் தலத்தில் அருள்மிகு கங்கை வராக நந்தீஸ்வரர் எனும் திருப்பெயருடன் சோடசலிங்க வடிவத்தில் அருள் புரிகிறார் சிவனார். சங்கரனுக்கு ஆபரணம் போன்றவள் என்ற பொருளில் சங்கராபரணி என்ற பெயர் கொண்டு செஞ்சி எனும் இடத்தில் தோன்றி விழுப்புரம் மாவட்டம் வழியாக தவழ்ந்தோடி புதுச்சேரிக்கு அருகில் கடலில் சங்கமிக்கும் ஆறுதான் சங்கராபரணி. செஞ்சியாறு, கிளிஞ்சலாறு, வராகநதி என்று பல பெயர்களில் அழைக்கப்படும் சங்கராபரணி ஆற்றின் கரையில் எண்ணற்ற புராதனமான திருத்தலங்கள் அமைந்திருக்கின்றன. அவற்றில் ஒன்றுதான் திருக்காஞ்சி அருள்மிகு கங்கை வராக நந்தீஸ்வரர் திருக்கோவில். மனிதர்களின் அஞ்ஞானத்தை அகற்றி ஞான ஒளியை பெருக்கவும் பிறவிப்பிணையை போக்கி பேரின்ப பெருவாழ்வை அருளவுமே திருக்காஞ்சி எனும் தலத்தில் அருள்மிகு கங்கை வராக நந்தீஸ்வரர் எனும் திருப்பெயருடன் சோடசலிங்க வடிவத்தில் அருள் புரிகிறார் சிவனார். வடக்கு நோக்கி உத்தரவாகினியாக சங்கராபரணி பாய்வதால் இந்த ஆறு கங்கைக்கு நீராகவும் இந்த தலம் காசிக்கு நிகரான தலமாகவும் போற்றப்படுகிறது. அதன் காரணமாகவும் சங்கராபரணி எனும் வராக நதியின் கரையில் கோயில் கொண்டிருப்பதாலும் இந்த திருத்தலத்து இறைவன் அருள்மிகு கங்கை வராக நந்தீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். மேலும் இந்த இறைவன் அகத்திய மகரிஷியால் பிரதிஷ்டை செய்து வழிபடப் பெற்றவர் என்பதால் இந்த கோயில் அகஸ்தீஸ்வரம் என்ற பெயரிலும் போற்றப்படுகிறது. இந்த ஆற்றின் கரையில் குபேரவர்மன், கேசவவர்மன், நாகேந்திரன், கமலன், வியூகமுனி, மங்களன் முதலான நவசித்தர்களின் ஜீவசமாதிகள் இருந்ததாகவும், தலத்தின் ஈசான்ய மூலையில் சித்த புருஷர்களான ஸ்ரீ கங்காதர சுவாமிகளுக்கும் ஸ்ரீ சதாசிவ சுவாமிகளுக்கும் அதிஷ்டானங்கள் இருந்துள்ளதாகவும் வரலாற்று குறிப்புகள் தெரிவிக்கின்றன.
காசிக்கு நிகராக போற்றப்படுவதால் இத்திருத்தலத்திற்கு திருக்காசி எனும் அடைபெயர் உண்டு. இன்றைய வாய்மொழியாக திருக்காஞ்சி என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஸ்தலமானது காசிக்கு நிகராக போற்றப்படுவதற்கு பின் ஒரு புராண காலத்து கதையும் உள்ளது. மாவீரர் தொண்டைமான் அரசர் ஒரு சமயம் படைசூழ வேத விற்பன்னர் ஒருவருடைய அஸ்தியை கங்கையில் கரைக்க புறப்பட்டு சென்றுள்ளார்.
போகும் வழியில் இங்குள்ள சங்கராபரணி நதிக்கரை வழியே வந்தவுடன் அன்று இரவு நதிக்கரையில் ஓய்வு பெற்றுள்ளார். அன்று இரவோ மகம் நட்சத்திரம். ஆழ்ந்த உறக்கத்தில் அரசர் இருந்தபோது அஸ்தி முழுவதும் மல்லிகை பூக்களாய் மாறி மணம் வீசியுள்ளது. இதைக் கண்ட மந்திரியார் தாங்கள் கொண்டு வந்த அஸ்தியை திறந்து பார்த்துள்ளார். முழுவதும் மல்லிகை பூக்களாக மாறியதைக் கண்டு வியந்த மந்திரி பயந்துள்ளார். இரவு பயத்தில் மன்னரிடமும் கூட கூறாமல் விட்டுவிடுகிறார். மறுநாள் மந்திரி அஸ்தியை காணும்போது அஸ்தியாகவே இருந்துள்ளது. வழக்கம்போல் காசிக்கு பயணம் தொடர்ந்துள்ளார்கள். காசிக்கு சென்று அடைய ஒரு வருட காலம் ஆகிறது. கங்கைக்கரைக்கு சென்றபின் அந்த வேத விற்பனர் அஸ்தியை கரைக்க நதிக்கரையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. அப்பொழுது மந்திரி அரசரிடம் தான் இந்த அஸ்தி முழுவதும் மல்லிகைப் பூக்களாக ஓரிடத்தில் மாறியது பற்றி கூறுகிறார். அதிசயமிக்க இந்த விஷயத்தை ஏன் மறைத்தீர்கள் என்று மன்னர் மந்திரியார் இருவருக்குள் சர்ச்சை ஏற்பட்டு பின் அஸ்தியை எங்கு கரைப்பது என்று குழப்பம் நிலவியது. அப்போது அசரீரி குரல் ஒன்று கேட்டுள்ளது. அஸ்தியை பூக்களாக மாற்றும் சக்தி கொண்ட இடம் உள்ளது என்றால் அது காசியை மிஞ்சும் வகையில் சக்தி பெற்ற ஒரு இடமாக இருக்க வேண்டும். காசியில் செய்ய வேண்டிய பிதுர்கர்மாக்கள் அவ்விடத்தில் செய்வது சிறந்தது என அசரீரி வாக்கில் கூறியுள்ளது. இதை கேட்ட மன்னர் அஸ்தியை கரைக்காமல் அஸ்தியை மல்லிகை பூக்களாக மாறிய இடத்திலேயே கரைக்க முடிவெடுத்தார். அதன் பின்னர் கங்கை கரையில் குளிக்க சென்று மூழ்கிய போது ராஜாவின் கையில் ஒரு பிம்பம் கிடைக்கப்பெற்றது. நதிக்கரைகளில் உருண்டோடி வந்த அந்த பிம்பமானது லிங்க வடிவில் இருந்ததைக் கண்டு மனம் மகிழ்ந்தார். அதன் பின்னர் அந்த லிங்க வடிவம் கொண்ட பிம்பத்தையும் அஸ்தியையும் எடுத்துக்கொண்டு ஒதியம்பட்டு சங்கராபரணி நதிக்கரையில் வடக்கு கரைக்கு வந்து அடைகிறார்கள். கொண்டு வந்த பிம்பத்தை சிவரூபமாக பிரதிஷ்டை செய்து காசி விஸ்வநாதர் என பெயர் சூட்டி பிறகு அந்த சங்கராபரணி நதிக்கரையில் கரைக்கப்பட்ட பொழுது மாசி மாதம் மக நட்சத்திர தினநாள் அஸ்தி முழுவதும் மல்லிகை பூக்களாக கரைந்து ஓடியது. இந்த திருத்தலமானது சூரியன் பிரம்மாவால் பூஜிக்கப்பட்ட சிவஸ்தலம் என்பதால் உதயன்பட்டு என்ற அழைக்கப்பட்ட பின் இன்று ஒதியம்பட்டு என்று மாறியுள்ளது. பித்ருதோஷங்கள் நீங்கி 16 செல்வங்களும் பெறுவது ஐதீகம். அதோடு பூர்வ ஜென்ம பாப தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு விலகும் என்று கூறப்படுகிறது. பித்ருக்களுக்கு காரியங்களும் திவசங்களும் பரிகாரங்களும் இன்றைய காலம் வரை ஐதீகமாக நடைபெற்று வருகிறது என்பது இஸ்தல வரலாறு கூறுகிறது. அதிசயமிக்க இயற்கை எழில் பொங்கும் நதிக்கரை ஓரத்தில் அமைந்திருக்கும் இத்திருக்கோவிலில்
முற்காலத்தில் காசி ராமேஸ்வரம் யாத்திரை செல்பவர்கள் திருக்காஞ்சி தலத்துக்கு வந்து வழிபாடுகள் செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள்.
காசியில் ஸ்ரீ விசாலாட்சி, ஸ்ரீ அன்னபூரணி ஆகியோர் அருள்வது போலவே காசிக்கு நிகரான திருக்காஞ்சி தலத்திலும் ஸ்ரீ காமாட்சி, ஸ்ரீ மீனாட்சி ஆகியோர் அருள் காட்சி தருகின்றனர். சுவாமி நந்தியின் வலப்புறம் அன்னை காமாட்சி தெற்கு நோக்கி திருக்காட்சி தர, அன்னை மீனாட்சி தனியாக கிழக்கு நோக்கி திருக்காட்சி தருகிறாள். மேலும் கோயிலின் பரிவார மூர்த்திகளாக ஸ்ரீ விநாயகர், வள்ளி தேவசேனா சமேத முருகபெருமான், ஸ்ரீ விஷ்ணு துர்கை, ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ பைரவர், ஸ்ரீ லட்சுமி வராக பெருமாள், ஸ்ரீ அகத்தியர், நவகிரகங்கள் ஆகியோரும் அமைந்திருக்கின்றனர். 12ஆம் நூற்றாண்டில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் கோயிலின் பெரும்பகுதி சேதமடைந்து நீரில் மூழ்கிவிட்டதாம். ஆற்று நீரில் பாதி அளவுக்கு மூழ்கியிருந்த ஈசனுக்கு தினமும் அர்ச்சகர் ஒருவர் நீந்தி சென்று நித்திய பூஜைகளை செய்து வந்தாராம். பிற்காலத்தில் சுவாமியின் லிங்க திருமேனி மட்டும் இப்பகுதியில் மக்களால் மீட்கப்பட்டு புதிதாக கோயில் கட்டி பிரதிஷ்டை செய்யப்பட்டதுடன் பரிவார மூர்த்தங்களை புதிதாக பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். சிறப்பு வழிபாடுகள். இந்த கோயிலில் பௌர்ணமி தோறும் அருள்மிகு கங்கை வராக நந்தீஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், திருமுறை பாராயணங்களுடன் சுவாமி புறப்பாடு நடைபெறுகிறது. அமாவாசை நாட்களில் காலை வேளையில் இந்த கோயிலுக்கு வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து சுவாமிக்கு அபிஷேகம் ஆராதனைகள் செய்து வழிபட்டால் பித்ருதோஷம் விலகி சுவாமியின் திருவருளோடு முன்னோரின் ஆசிகளும் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம்.
நவராத்திரி நாட்களில் அம்பிகை இருவருக்கும் சிறப்பு அபிஷேக அலங்காரங்களும், விஜயதசமி நாளில் அம்பாள் குதிரை வாகனத்தில் எழுந்தருளி பாரிவேட்டைக்கு செல்லும் வைபவமும் விமர்சையாக நடைபெறும். நவக்கிரகங்களில் ஆண்டுக்கு ஒருமுறை பெயர்ச்சியடையும் குரு பகவான் செல்லும் ராசியை கணக்கிட்டு அந்த ராசிக்குரிய நதிகளுக்கு புஷ்கரணி விழா நடத்தப்படும். மீன ராசியில் இருந்து மேஷராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைந்தபோது அதனையொட்டி மேஷராசிக்குரிய நதிகளான கங்கை, புதுவை வில்லியனூர் சங்கராபரணி ஆற்றில் புஷ்கரணி விழா முதன்முறையாக நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. சங்கராபரணி ஆறு வடக்கு நோக்கி பாய்வதாலும் கங்கைக்கு நிகரானது என்பதாலும் இந்த புஷ்கரணி விழா மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. புஷ்கரணி விழாவிற்கு சங்கராபரணி ஆற்றங்கரையில் உள்ள திருக்காஞ்சி கங்கை வராக நந்தீஸ்வரர் கோயிலையொட்டிய பகுதிகளில் அழகுபடுத்தப்பட்டு சீரமைக்கப்பட்டிருந்தது. பக்தர்கள் புனித நீராடுவதற்காக வசதியாக படித்துறைகளும் அமைக்கப்பட்டது. புஷ்கரணி விழா 12 நாட்கள் சிறப்பாக நடைபெற்றது. மாலையில் கங்கா ஆரத்தி நிகழ்ச்சியும் நடந்தது. ஆதி புஷ்கரணி விழாவையொட்டி காலை முதல் இரவு வரை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஆற்றில் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர். புதுவை மற்றும் தமிழக பகுதிகளில் இருந்தும் திரளான பக்தர்கள் திரண்டிருந்தனர். பாண்டிச்சேரி விழுப்புரம் சாலையில் வில்லியனூர் என்ற இடத்தில் இருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது திருக்காஞ்சி திருத்தலம். வில்லியனூரில் இருந்து ஷேர் ஆட்டோ வசதியும் உண்டு. நமது Temple Captured Tamil சேனலில் பல முக்கிய கோவில்களில் தலவரலாறு மற்றும் ஆலய தரிசன பதிவுகள் பல உள்ளன. அதனை தவறாமல் பார்த்து பல ஆலயத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். நன்றி.